ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒன்று சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். இது வந்து ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய வடை. அரைச்சிட்டு இருக்க வேண்டாம், அரைக்காமல் உளுத்த மாவை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகேவா? இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு 2 ஹவர்ஸில் பண்ணிடலாம். அரைக்க வேணாம், ஆனால் கரைக்க வேணாம். ஊறுற நேரம் தான் நான் சொல்கிறேன். தவிர்த்து 2 ஹவர்ஸ்னு பயந்துடாதீங்க. அந்த அரைக்கிற கரைக்கிற வேலை இல்லாததுனால அப்படி சொன்னேன், ஈஸியான வடைன்ட்டு. நமக்கு இதுக்கு வந்து உளுத்த மாவு கடையில் அரைச்சி நீங்களே வாங்கி பண்ணிக்கலாம், அல்லது நீங்கள் வந்து ரெடிமேடாகவும் வாங்கிட்டுடலாம் உளுத்தம் மாவு. இது வந்து நான் கிட்டத்தட்ட 89லேருந்து யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி வெறும் உளுத்த மாவு இங்கேருந்து அரைச்சின்னு போய்டுவேன் மெட்ராஸ்லேருந்து. அங்கே எனக்கு மிக்சிலாம் கிடையாது ராஜஸ்தானில். அப்போ யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்தது. இது அரிசி மாவுலாம் தனித்தனியாக அரைச்சின்னு போயிட்டாக்கா தோசைக்கும் பண்ணிக்கலாம், வடைக்கும் பண்ணிக்கலாம். ஈவன் அடை கூட அது மாதிரி தான் நான் குருணை உடச்சின்னு போயிடுவேன். ஸோ இது மாதிரி சிம்பிளாக பண்ணுறதுக்கு இந்த வடையை உங்களுக்கு சொல்லலாம்னு தோணித்து இன்றைக்கி நான் அது பண்ணுறேன். இதை இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு பாருங்கள். ஸோ எம்மியாக இருக்கா? இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் நம்ம. இப்போ வந்து உளுத்த மாவு அளந்துக்கோங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி கடையில் வேணாலும் நீங்கள் அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா அழகாக ஆர்கானிக் மாவு கிடைக்கிறது, அதை வாங்கிக்கோங்க. நான் வந்து 1.5 அழகு இன்றைக்கி போட்டுருக்கேன். பட் 3/4 அழகு போட்டிங்கன்னா இந்த அப்பக்காரில் ஒரு 15-20 வடை இந்த மாதிரி. இப்போ நான் சைஸ் பார்த்தீங்க இல்லையா, வடை எவ்வளோ பெருசு இருந்ததுன்னு, அந்த சைஸில் ஒரு 12லேருந்து 15 வரைக்கும் வரும். உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க, சரியா? ஸோ நான் இப்போ 1.5 டம்ளர் எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அரிசி மாவு, ஒரு 1/2 டீஸ்பூன் சோடாப்பு, சரியா? அப்புறம் நம்ம கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கலாம். இதை நம்ம இதால் கலக்கலாம். ஏன்னா நான் தண்ணி வந்து சுட பண்ணி வச்சுருக்கேன் ஈஸியாக கலக்கிறதுக்காக, ஊறுறதுக்கு ஈஸியாக இருக்கணும். அதனால் கையில் கலக்க முடியாது. ஸோ இதை எடுத்துட்டுருக்கேன். இல்லைன்னா நீங்கள் கையில் கூட கலந்துக்கலாம். இதில் நம்ம எந்த காரமும் போட போகிறதில்ல, உப்பு காரம் ஏன்னா இது மீன் பச்சை மிளகாயோ மிளகோ எதுவும் போட போகிறதில்ல. ஏன்னா இதை வந்து தயிர் வடையாக பண்ண போகிறோம் இல்லையா, அதனால் இது ப்ளெயினாக இருந்தால் போதும். நம்ம எந்த இதில் தயிரில் நினைக்க போகிறோமோ அதில் பச்சை மிளகா அரைச்சி விட்டுக்கலாம், சரியா? ஸோ இப்போ இதுக்கு வந்து உங்களுக்கு வெறுமை ஒரு நான் காமிக்கிற கன்சிஸ்டன்சியில் கலந்து வச்சுக்கணும் மாவு, அவ்வளோதான், கட்டி தட்டாமல். ஸோ பொறுமையாக கலந்துக்கோங்க. ஸோ மூடி வச்சுட்டுருக்கேன். அதே மாதிரி இது வந்து அடுத்தது இது இஞ்சி பச்சை மிளகா கொஞ்சோண்டு அதில் சால்ட் போட்டுக்கலாம் வேணாக்கா.
இப்போது ஒரு பாத்திரம் ஸ்ட்ரெயிட்டாக இருக்க மாதிரி இருக்கு. இது அஞ்சரைப்பட்டி என்னோடது. அந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி இல்லை ஆழமான தாம்பாளம் வச்சுருந்தீங்கன்னா ஊறுறது ஈவனாக ஊறும் வடை. அதுக்காக தான் அது மாதிரி எடுத்துகிட்டு இருக்கேன். அதில் நல்லா லிபரலாக தண்ணி ஊற்றி கரைச்சி அரைச்சதை கொட்டிக்கோங்க. ஏன்னா இந்த தயிர் வடையில் பாதி தண்ணி பாதி தயிர் இருந்தால் தான் ஊறிக்கும் உள்ள. அதுக்கப்புறமா நீங்கள் சர்வ் பண்ணும்போது கெட்டி தயிர் ஊற்றிக்கலாம். முதல்லயே நல்லா இருக்கணும்னு நினச்சி கெட்டி தயிர் ஊற்றிங்கன்னா ஊறவே ஊறாது, கல் கல்லாகிடும். ஸோ 50% தண்ணி, 50% தயிர். இல்லை தயிர் கம்மியாக இருந்தால் கூட ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. ஏன்னா நம்ம அப்புறமா மேலே ஆட் பண்ண போகிறோம். வாட்டர் கண்டென்ட் நிறைய இருக்க இருக்க தான் நம்ம சுட சுட வடை போடும்போது நல்லா எரிஞ்சிக்கும் அது. இப்போ உப்பு போட்டு கலந்துருங்க. இந்த உப்பு வந்து நீங்கள் வாயில் விட்டுன்னு பார்க்கலாம். இந்த மோரை பெருமாளுக்கு பண்ணுறதா இருந்தால் முடியாது, நார்மலாக டிஃபன் மாதிரி பண்ணுறதா இருந்தால் ட்ரை பண்ணலாம். வாயில் விட்டுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு வேணால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணி விடும் போது இருந்தால் விட்டு வச்சுக்கலாம். இதுதான் மாவு ரெடி, இதுக்கு ரெடி. இப்போ மாவு பார்க்குறோம். இது ஒரு அரை மணி 1 மணி ஊறின மாவு. இது 45 மினிட்ஸ் வரைக்கும் போதும். இது ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமாவே நீங்கள் எடுத்து பார்த்தா தெரியும். இது இந்த அளவு திக்னஸ் இருக்கலாம் மாவு. இப்போது வடை போட இது ஈக்குவல் ஈஸி. ஆனால் நான் வந்து போண்டா மாதிரி அப்பக்காரில் போட போகிறேன். ஏன்னா எனக்கு வறுத்த எண்ணெய் பாக்கி இருக்க வேண்டான்னுட்டு. அது வந்து உங்களுக்கும் ஈஸி தான். அப்பக்காரில் போட்டிங்கன்னா எண்ணெயே மீறாது ஜாஸ்தி வறுத்த எண்ணெய். இல்லைன்னா ஒரு ஒரு தடவையும் பண்டிகை போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வறுத்த எண்ணெய் வறுத்த எண்ணெய் மீறும். அடுத்தடுத்த நாள் பண்டிகை வந்துட்டு தான் பெருமாளுக்கு போடுறது கஷ்டமாயிடும். அதனால் அப்பக்காரில் போட்ட மாதிரி பண்ணால் பண்ணிக்கலாம். இல்லை அதில் போட்டால் போண்டா மாதிரி வருது, வடைக்கு கிடையாதுன்னு யாராவது சொல்கிறதா இருந்தால் நான் முதல்ல காமிச்ச கன்சிஸ்டன்சியில் வடை போட்டுருங்க. இப்போ இதெல்லாம் ஒன்று தான். அதுக்கப்புறம் தயிரில் நினைக்கிறதெல்லாம் நான் வந்து இதில் போட போகிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த கன்சிஸ்டன்சிக்கு கலந்துக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இவ்வளோ தண்ணியாக. இல்லைன்னா முதல்ல காமிச்ச மாவுலேயே நீங்கள் போட ஆரம்பிச்சிடலாம், வடை தட்டை வரும். இது வந்து இப்போ நான் இதில் சொன்னேன் இல்லையா அப்பக்காரில் பண்ண போகிறேன்னு, அதனால் இதில் பாருங்கள் கம்மி கம்மியாக தான் எண்ணெய் வச்சுட்டுருக்கோம் நம்ம. கம்மியாக போடுற மாதிரி இருக்குது உங்களுக்கு, அப்படியே குண்டு குண்டாக ஆகிடும் பாருங்கள் வடை ஃபஸ்ட் கிளாஸாக. உங்களுக்கு சப்போஸ் இது மேலே வந்துடுத்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விடணும்னா ஒரு டீஸ்பூன் எடுத்து எல்லா வடை மேலேயும் விட்டுண்டாலே போரிடும். எண்ணெய் ஜாஸ்தி ஆகாது. வறுத்த எண்ணெய் மீறாத இருக்கிறதுக்கு இதுதான் சௌரியம். ஸோ பண்டிகை நாளில் இதோ இப்போ கிருஷ்ண ஜெயந்தி போச்சு, அப்போ அப்பம் பண்ணிவிட்டு கையோடு இது வடையும் இதிலே போட்டு எடுத்துடலாம், ஒரு வேலை ஆகிடும். சுய்யன் கூட நான் இதிலே போட்டு எடுத்துருவேன் ஈஸியாக. கரெக்டாக இருந்தால் அதே அளவு வச்சுட்டாக்கா. எதனாலன்னா நம்மளுக்கு அடுத்த நாளைக்கு எண்ணெய் மீறாது. சும்மா நிறைய வறுத்த எண்ணெய் வச்சுன்னு கஷ்டப்பட வேண்டாம். இந்த பாருங்கள் அழகாக இந்த பொங்க பானை மாதிரி வந்துடுது எல்லாம் மேலே. இப்போ பொறுமையாக திருப்பி விடுங்க. அடுப்பு சின்னதாக்கிடுங்க, முள்ள திருப்பி விடுங்க. அடுப்பு சின்னதாக்கிக்கோங்க, இல்லைன்னா கை கொஞ்சம் சுடும், மேலே ஆவி அடிக்கும் இல்லையா ஒன்று ஒன்றா நகர்த்தும் போது. ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்க. அதான் இந்த பக்கமும் நல்லா வேகட்டும், வெயிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வேணும்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம் சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் சைடில் இருக்குது பாருங்கள், அதுக்காக இன்னொரு துளி எண்ணெய் விட்டுக்கிறேன் நான்.
இப்போ ப்ரௌனாக எடுத்தால் பார்த்துக்கோங்க. இல்லை லைட்டாக வேணும்னா ஒரு ஒரு பக்கம் சூடாக இருக்கும் இல்லையா, அதனால் திருப்பி விட்டுக்கோங்க பார்த்து. நல்லா ப்ரௌனாக இருக்கிறதெல்லாம் எடுத்து எண்ணெய் வழியாக எடுத்துகிட்டு அதை எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. அந்த நம்ம கரைச்சி வச்ச தயிரை ஒன்று ஒன்றா அதில் போட்டுருங்க. இது சூடாக இருக்கிறதுனால ஜம்முன்னு உறிஞ்சுன்றோம். அது ஓட்டை போட்ட வடைனா இதை விட சீக்கிரம் உறிஞ்சிரும். ஏன்னா நடுவில் வேறு கேப்பு ஓட்டை இருக்குது இல்லையா அதில். ஸோ இதை விட ஃபாஸ்ட்டாக அது இன்னும் எரிஞ்சிக்கும். இதில் பார்த்துக்கோங்க, எது எது வேகலையோ கொஞ்சம், அதாவது கலர் வரலையோ மாற்றி மாற்றி போடுங்க. ஒரே கலராக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்போ தான். ஸோ நீங்கள் இதை தொட்டு பார்த்தா கூட உங்களுக்கு இப்போயே தெரியும், பால் பாலாக இருக்குல்ல, உள்ளே சாஃப்டாக இருக்கும். அதனால் ஊறுறது ஜம்முன்னு ஊறிக்கும். பெரிய சைஸ் குலாப் ஜாமுன் மாதிரி இருக்கா? ஸோ இது மாதிரி எல்லா வடையும் எடுத்து இதில் போட்டுருங்க. ஸோ லைட்டாக இது மாதிரி பண்ணி விடுங்க, மேலே வரும் வரா மாதிரி. இல்லை வேணால் ஒரு தடவை திருப்பி கூட விட்டுக்கோங்க எல்லா வடையும். ஒரு 10 நிமிஷம் வச்சேன்னா அழகாக அது ஊறிடும். பாருங்கள், இப்போ ஊறின வடை இது. தொட்டா எவ்வளோ புஸ்கு புஸ்குன்னு இருக்குது பாருங்கள். ஸோ அந்த அளவு இருக்குது. நம்ம இப்போ எப்படி சர்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். எதில் கொடுக்க போகிறீங்களோ அதை எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா இந்த முறை கூட கொஞ்சம் விட்டுக்கலாம், காரம் இருக்கட்டும்னு சொல்கிறவா. இல்லைன்னா குழப்பி வச்சுக்கோங்க மோர், அது மேலே விட்டுண்டுடலாம் அப்படியே. இதுக்கு மேலே சில பேர் வந்து காரா பூந்தி போடுவா, இல்லாட்டா ஓம்பொடி போடுவா, இல்லை கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி போடலாம். என்ன பிடிக்கிறதோ அதை போட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். ஸோ அருமையான தயிர் வடை ரெடி. ஸோ எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ எம்மியாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை பண்ணி பார்த்தா தெரியும். இந்த வந்து நான் சொல்கிறதுக்கு தான் இவ்வளோ நேரம் ஆயிருக்கே தவிர்த்து அது ஊறுற நேரம் தான் நான் சொல்கிற மாதிரி ஒரு 6 மணி 3/4 மணி ஊறுறது பாருங்கள், அவ்வளோதான். பண்ணுற நாடி ரொம்ப கம்மி. ஸோ இம்மீடியட்டாக ஒரு டிஃபன் பண்ணணும்னா இல்லை ஏதோ ஒன்று பண்ணணும் சாயந்தரத்தில், இல்லை பாக்கி பட்சணம் பண்ணுறதுனால இதுக்கு ஒரு அரைக்கிற கரைக்கிற வேலையை கம்மி பண்ணிக்கணுன்ட்டு இருந்தாக்க டெஃபினட்டாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. பாய்.